மிதுன ராசிக்கார அன்பர்களே ராசி அதிபதி புதன் பகவானாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அறிவா ஆற்றலா வேகமா விவேகமா செயல்படுவீங்க ஆனா உங்களை சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை ஏமாத்துறாங்கன்றது தெரியாத அளவுக்கு கொஞ்சம் எப்படி சொல்றதுனா நீங்க எல்லாருமே நம்பக்கூடிய ஒரு நபராக இருப்பீங்க உங்களுடைய நம்பிக்கை தன்மைங்கிறது ரொம்ப அதிகங்க இது நாள் வரைக்குமே இந்த மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் நல்லவங்க இவர்கள் கெட்டவங்க அப்படின்னு தனித்துவமா பிரிச்சு வச்சதே கிடையாதுங்க எல்லோரும் மனுஷங்க தானப்பா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் முக்கியமா சொல்ல போனா இவங்க கிட்ட ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்கு அப்படின்ற போது அதை தனக்கு தேவைப்பட்டாலும் மற்றவர்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற போது அந்த இடத்துல பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போக மாட்டாங்க உங்களுடைய கஷ்டத்துக்கு நான் தீர்வு கொடுக்குன்ற மாதிரி தாங்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தை கூட மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்துட்டு போகக்கூடிய நபர்கள் தான் இந்த மிதன் ராசிக்காரர்கள் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமா சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா அது போலதாங்க இந்த மிதன் ராசிக்காரர்கள் நல்லதே பண்ணாலும் பல நபர்கள் இவர்கள் செஞ்ச விஷயத்த தான் சொல்லுவாங்க சில நபர்கள் இவங்க செய்ய போற விஷயத்துக்கு கூட தடையா வந்து நிற்பாங்க உன்னை யார் இப்படி பண்ண சொன்னா உன்னை யார் இத பண்ண சொல்றா அப்படின்ற மாதிரி இது நாள் வரைக்குமே இந்த மிதன் ராசிக்காரர்கள் எந்த ஒரு நல்லது செய்ய சரிங்க அதை தடுத்து நிறுத்துவாங்க ஆனா பல தடைகள் வந்தாலும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா கூட நல்ல பேர் வரலைனாலும் பரவாயில்ல ஆனா கெட்ட பேர் வராமையாச்சு இருக்கணும்ல அந்த கெட்ட பேரையும் வாங்கிக்கிட்டு எல்லோருடைய முன்பு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் சிரிச்சுக்கிட்டு நடிக்கிறாங்க இந்த மிதுன் ராசிக்காரர்கள் இதற்கு கிடைக்காத ஒரு தீர்வு இல்லாத ஒரு வாழ்க்கையாகவே இவர்களுக்கு மாறிடுச்சுன்னு இருந்தாங்கன்னு சொல்லணும் இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை மாற்றி அமைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள இருக்க போகுது நீங்க எந்தெந்த விஷயத்தெல்லாம் நினைச்சு வர்த்தப்படுறீங்களோ கவலைப்படுறீங்களோ இது இல்லை இது உங்களுக்கு பிரச்சனையா ஆயிடுமோ இல்லை இது உங்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய தோல்வியை கொடுத்துருமோ அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா அது அனைத்திற்குமான தீர்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையில இனி கிடைக்க ஆரம்பிக்கும் இந்த ராஜனுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றம் இருக்க போகுது ஒவ்வொன்றத்தையும் பார்க்கலாம் முக்கியமா இது நாள் வரைக்கும் நடந்த விஷயங்களை ஓரளவுக்கு கவர் பண்ண முடியல தான் ஆனால் ஒரு சில விஷயங்கள் சொல்லியிருக்கோம் இதுக்கப்புறம் நடக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தோம் அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க மகிழ்ச்சிக்கு மேல மகிழ்ச்சின்ற மாதிரி சந்தோஷத்துல குதிச்சு ஆடுவீங்க சில்ல மாதிரி சரி எப்படிப்பட்ட மாற்றங்கள் இந்த மிதன் ராசிக்கார்களுக்கு ஏற்படுது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையால் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறின்ற போதும் சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க தான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டு விஷயம் வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மிதன் ராசிக்கார அன்பர்களே இந்த மிதன் ராசினுடைய வாழ்க்கையில் முதலாவது மாற்றமாகவே அமைய என்ன தெரியுமாங்க இவர்கள் இது நாள் வரைக்குமே அன்புக்காக போராடிக்கிட்டு இருக்கீங்க இல்லைன்னு சொல்கிறீங்க பார்ப்போம் இல்லைன்னு சொன்னீங்களா கண்டிப்பாக அது போய் தான் நீங்கள் அன்புக்காக ஒவ்வொரு நாளுமே தான் இருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில் யாராவது ஒருத்தங்க நம்ம மேலே அனுபவிக்க மாட்டாங்களா பாசம் வச்சிட மாட்டாங்களா அவர்கள் நமக்காக ஏதாவது செய்ய மாட்டாங்களா அப்படின்னு ஒரு ஒரு நாளுமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களை இருக்கக்கூடிய நபர்கள் மேல அன்பையும் வைக்கிறதும் உண்டு அவர்களுக்காக நீங்க காத்திருக்கிறதும் உண்டு ஆனால் நீங்க என்னதான் அவர்களுக்காக அன்பு வச்சு காத்திருந்தாலும் எந்த ஒரு நாளிலுமே அவர்கள் உங்களுக்கான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதில் எதையுமே செஞ்சது கிடையாது முக்கியமாக நீங்க தான் அவங்களை நம்பி நம்பி ஏமாறீங்களுக்கு தவிர அவர்கள் தெளிவாக உங்களை ஏமாத்துறாங்க அது உங்களுக்கு இத்தனை நாள் வரைக்குமே புரியாத குதிராகவும் ஒரு முட்டாள்தனமான நபராகவும் நீங்க வாழ்ந்துட்டீங்கன்னாக சொல்லணும் அப்படிப்பட்ட இடங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான தீர்வையும் மாற்றத்தையும் நீங்கள் பார்க்க முடியும் முக்கியமா எந்த ஒரு இடத்துல நீங்க இவ்வளவு நாள் வரைக்கும் ஒரு விஷயங்களை பண்ணிட்டு இப்படி தேவையெல்லாம் பண்ணிட்டோமோ நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட விதங்களுக்கு தீர்வுகள் கிடைப்பதோடு உங்களுடைய வாழ்க்கையில அன்பில்லாமல் தவிச்ச உங்களுடைய வாழ்க்கையில அன்புன்றது கிடைக்க ஆரம்பிக்கும் முக்கியமா நீங்க வைக்கக்கூடிய அன்புகளை விட இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க மேல ஒவ்வொருத்தருக்குமே பயங்கரமான அன்பையும் ஆசத்தையும் காமிப்பாங்க நீங்களே ஆச்சரியப்படுவீங்க என்னடா நம்ம மேலன்னா இவ்வளவு அன்பு வைக்கிறதுக்கு ஆள் இருக்காங்களா அப்படின்ற அளவுக்கு நீங்களே ஆச்சரியப்படுத்தக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கையில உங்க மேல அன்பையும் பாசத்தையும் வைக்க ஆரம்பிப்பாங்க அது மட்டும் இல்லங்க நீங்க முன்னேறுவதற்கு தடையாக இதுநாள் வரைக்குமே உங்களுடைய இருக்கக்கூடிய சில நபர்கள் இருந்துகிட்டே இருந்தாங்க நீங்க நல்லதுதான் செய்வீங்க நல்லதுக்காக தான் முயற்சியும் பண்ணுவீங்க ஆனாலும் கூட உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில நபர்கள் நீங்க நல்லா இருக்க கூடாது நீ முன்னேறக்கூடாது வாழ்க்கையில அப்படின்றதுக்காக சில விதமான தடைகளை போடுவதும் சில விஷயங்களை செய் செய்ய விடாம தடுப்பதும் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க இங்கெல்லாம் சில விதங்கள் பார்க்கும்போது இவங்க இப்படி பேசுறாங்களே இப்படி பண்றாங்களே நம்ம நல்லது பண்ணா கூட இவங்க ஏன் இப்படி நம்மளை ஏத்துக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில விதமான கோபங்கள் இருக்கும் உங்களுடைய மனசுக்குள்ள ஆனாலும் அதை என்ன பொறுத்துட்டு பொறுத்துட்டு போகிட்டே இருந்தீங்க அப்படிப்பட்ட விஷயங்களும் மாறாதற்கான ஏற்ற காலமாக இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு அமையும் அது மட்டும் இல்லைங்க இதனால் வரைக்குமே மிதுன்ராசிலுடைய வாழ்க்கையில் வேலைக்கு போகக்கூடிய இடங்களில் தினமும் ஏதாவது ஒரு சண்டை இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனைன்றது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் ஏன்டா வேலைக்கு போகிறோம் பேசாந்து வீட்லேயே இருந்துடலாம் போல வேலைக்கு போயும் நம்மக்கிட்ட செலவுக்கு காசு கூட இருக்க மாட்டேங்குது எப்படி காசு வேலைக்கு போயிட்டு கஷ்டப்பட்டு வருதோ அது எந்த வேகத்தில் வருதோ அது எப்படி காணாமல் போகுது கூட தெரிய மாட்டேங்குது எதற்கு நம்ம வேலைக்கு போகணும் வேலைக்கு போகிறோம்னா ஆனால் எதற்கு வேலைக்கு போகிறோன்னு தெரியல அந்த காசு வரக்கூடிய காசு எங்கே போகணும்னு தெரியல இப்படிப்பட்ட இடத்திற்கு நம்ம வேலைக்கு போறோமே அப்படின்ற ஒரு ஒரு விதமான மனசுக்குள்ள வேதனைகளும் வருமானமே இல்லைன்ற ஒரு எண்ணமும் வேலைக்கு போற இடத்துலையும் நிம்மதி இல்லாத ஒரு வருத்தத்தையும் இந்த மிதன் ராசிக்காரர்கள் வச்சுக்கிட்டே இருந்தாங்க முக்கியமா வேலைக்கு போனா கூட அங்க போய் சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிப்பாங்களே தவிர உண்மையான சந்தோஷம் என்பது மிதன் ராசிக்காரர்களுக்கு கிடைச்சதே கிடையாது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நீங்க கஷ்டப்பட்டு இருந்தீங்க முக்கியமா வேலைக்கு போறக்கூடிய இடங்களில் கூட இவர்களுக்கு பதவி உயர்வோ மரியாதையோ மதிப்புகளோ இல்ல ப்ரொமோஷன்ல கொஞ்சம் கிடைப்பதோ அதோடு சேர்த்து இந்த சம்பள உருவா கிடைப்பதோன்றது கருந்ததே கிடையாதுங்க எல்லாம் நடக்கிற மாதிரி வரும் கைகூடி வருது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும் போதுதான் அந்த கைகூடி வந்த விஷயங்கள் அப்படியே ஒன்றுமே இல்லாமல் காணாமல் போயிடும் இப்படிப்பட்ட அதிர்ஷ்டமட்ட ஒரு நபராக நான் ஏன் இருக்கணும் இதற்கு ஏன் என்னை பிறக்கணும் அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள பல கவலைகளை வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த மிதன் ராசிக்கார்கள் அப்படிப்பட்ட கவலைகள் நீங்குவதோடு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பார்த்த சின்ன சின்ன விஷயங்களிலும் உங்களுக்கான மாற்றத்தையும் நீங்கள் பார்க்க முடியும் இந்த மிதன் ராசியினுடைய வாழ்க்கையில அதாவது உங்களுக்கான ப்ரொமோஷன் கிடைக்கும் நீங்க சம்பளத்துக்காக கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க பணம் இல்லாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படிப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் முக்கியமா சம்பள உயர்வுனால நீங்க இதுநாடு வரைக்கும் வாங்கி வச்சுக்கக்கூடிய கடனை தீர்த்து முடிச்சுடுவீங்க முக்கியமா பல நாட்களாக இந்த கடன் பிரச்சனையால வாழ்க்கையை தொலைச்சிட்டு இருந்தீங்கன்னு தாங்க சொல்லணும் வேலைக்கு போனாலும் அங்கே ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும் வீட்டுக்கு வந்தாலும் ஏதாச்சும் பிரச்சனை வந்துடும் இதற்கிடையில் இந்த கடங்காரம் வந்துருவோம்னா இங்கே வச்சு பயம் அங்க போனாலும் அங்க வச்சு பயம்ன்ற மாதிரி ஒரு மனசுக்குள்ள வேதனைகளோடு திறந்தீங்க இதனால வரைக்குமே அப்படிப்பட்ட வேதனைகள் உங்களுடைய மனசுக்குள்ள இருந்து நீங்கின பணாக இல்லைன்னா சொல்லணும் ஆனா அந்த ஒரு விஷயம் இனி வரக்கூடிய காலங்களில நீங்குவதற்கான ஏற்ற காலங்களாக அமையும் முன்னேறுவதற்கான வழியை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க அதோடு சேர்த்து வச்சது மட்டும் நீங்க வாழ்க்கையில மாற்றம் பார்க்க மாட்டீங்க அதை விட மிகப்பெரிய ஒரு மாற்றமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் சொல்லட்டான் ஆச்சரியப்படுறீங்க அப்படி என்னன்னு யோசிக்கிறீங்களா வேணும்னு இல்லைங்க உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்குமே ஒரு சந்தோஷமான விஷயத்த செய்ய போய் அதுல நீங்க தேவையில்லாத பிரச்சனைகளையும் கஷ்டங்களையும் பார்த்துட்டீங்கன்னு நான் சொல்லணும் அதாவது மிதன் ராசிக்காரர்கள் மற்றவர்கள் சந்தோஷப்படணும் மற்றவங்களும் நல்லா இருக்குன்றதுக்காக சில உதவிகள் செய்ய வந்திருப்பாங்க அப்படி இல்லையா ஒரு சில தொழில் தொடங்கலாம் வேலைக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு யாருக்காவது ஒரு ரெக்கமெண்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மற்றவர்களுக்கு நல்லது செய்ய போய் கஷ்டப்பட்டீங்கல்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைத்து வாழ்க்கையில முன்னேற்றத்தை நீங்க பாப்பீங்க உங்கள் உடல் சார்ந்த நோயினால நீங்க சில சில மாசங்களாகவே சொல்லலாங்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க முக்கியமா உங்களுடைய நோயின் காரணமாக வாழ்க்கையில நீங்க எந்த ஒரு இடத்துக்கும் போக முடியாம எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியாம படுத்த படுக்கையா கூட இந்த மிதன்ராசிக்கார்கள் கிடந்திருக்காங்க அப்படிப்பட்ட துன்பம் விலகுமா அப்படிப்பட்ட பிரச்சனைகள் தீர்மானு நீங்க எதிர்பார்த்தீங்களா அது போன்ற எதிர்பார்ப்புக்கு நிறைவேறும் விதமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் மாற்றத்தையும் நீங்க பார்க்க முடியும் நீங்க சில மாசமாவே இப்போ சில மாசமாகவே ஒரு சில இடங்களுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இந்த வேலைக்கு போயிட்டா வாழ்க்கையிலே நீ பிரச்சனை இருக்காதரா இந்த இடத்துக்கு நம்மளால வேலைக்கு போக முடியுமா அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை நீங்க ரொம்ப நாட்களாக கஷ்டப்பட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க ஆனா உங்களுடைய யோசனையும் சரி நீங்க கஷ்டப்பட்ட விஷயத்துக்கும் சரி சரியான பலன் கிடைக்காம இருந்துச்சுல்ல அப்படிப்பட்ட விஷயங்கள்ல பலன் கிடைச்சு வாழ்க்கையில நீங்க மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் மிதுனராசினுடைய கைகள் வள்ளிகள் உடல் சார்ந்த நோய் உபாதைகள் நீங்க கூடிய காலகளாக காலங்களாக இப்போது இருக்க போகுது வெளியூர் பயணங்கள் போடுவதற்கான வாய்ப்புகள் உங்களை தெரிவரும் அதுவும் உயர்ந்த சம்பளங்களையும் சரி இல்லை வேறு ஏதாச்சும் வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களும் சரி இல்ல மனசுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய இடத்திற்கு நீங்க செல்லக்கூடிய வாய்ப்புகள் என்பது கிடைக்கும் பல நாட்களாக ஆகப்பட்ட சில விஷயங்கள் நிறைவேற ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில புது நண்பர்கள் அறிமுகம் அவர்கள் அவர்களுடைய அறிமுகத்தின் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை நீங்க பார்க்க முடியும் அது மட்டும் இல்லைங்க திருமணமே இருக்கக்கூடிய இல்லாத திருமணமே நடக்காத பொண்ணு தேடியும் பையன் தேடியும் கிடைக்காத ஒரு ஒரு திருமணம் வரம் வரலையே அப்படின்னு மனசுக்குள்ள வேதனை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு கூடிய விரைவில் திருமண வாக்கியம் என்பது அமையும் திருமண பாக்கியம் அமைந்ததோடு குழந்தையும் இழாமல் வருத்தப்பட்டீங்கன்னா அதற்கான தீர்வுகளும் கிடைக்க ஆரம்பிக்கும் அந்த கடவுளே உங்களுடைய வாழ்க்கையில பிள்ளையா வந்து கிடப்பார் இனி வரக்கூடிய காலங்கள்ல காலங்களில் ராஜனுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் நீங்க பார்த்தீங்க எவராக இருந்தாலும் சரிங்க உங்களை தோக்கடிச்சிடலாம் உங்களை வீழ்த்தி இல்லாம நினைச்சாங்க அப்படின்னா கடைசில ஏமாற்றப்பட போறது அவர்கள் தான் ஏமாந்து போக போறதும் அவர்கள்தான் யார் நினைச்சாலும் சரி உங்களை தோக்கடிச்சுட்டோ இல்ல உங்களை ஏமாத்திட்டோ யாராலையும் வாழ்க்கையில முன்னேறவும் முடியாது முன்னேறுவதற்கான வழிகளை தேடினாலும் அது கிடைக்காது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையாக இந்த மிதன் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் இருக்கும் அமையவும் செய்யும் அதிர்ஷ்டமே இல்லைன்னு நீங்க வர்த்தப்பட்டீங்க நான் ஒரு அதிர்ஷ்டம் இல்லைங்க நான் ஒரு துரஷசாதி நான் எந்த ஒரு நல்லத்துக்கு போனாலும் எனக்கு பிரச்சனை தான் வரும் என்னுடைய குடும்பத்தார்கள் கூடிய மனசுல என்ன கூட அப்படிதான் இருக்கு என் மனசிலும் அப்படிதான் இருக்கு என்னுடைய குடும்பத்தார் மனசுலேயும் அப்படிதான் இருக்கு அந்த ஒண்ணுத்துல மட்டும் தான் நானும் என் குடும்பம் ஒத்து போறோம் மற்றபடி எதுலையுமே ஒத்து போலன்ற மாதிரி மனசுக்குள்ள ஆயிரம் கவலைகளை வச்சிருந்தீங்களே அத்தனை கவலைகளையுமே நீக்கி வாழ்க்கையில நீங்க முன்னேறுவதற்கான வழிகளை பார்க்கக்கூடிய காலங்களாக இனி இருக்கும் யாராக இருந்தாலும் சரிங்க உங்ககிட்ட வந்து பேசுனாங்க அப்படின்னா அவருடைய மனசு சந்தோஷப்பட ஆரம்பிக்கும் நீ இப்படி என்கிட்ட பேசுனது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு யாருமே என்கிட்ட இப்படி பேசுனதே இல்லை அப்படின்ற அளவுக்கு உங்க கூட அன்பையும் பாசத்தையும் வைக்க ஆரம்பிப்பாங்க முன்னேறுவதற்கான வழிகளை நீங்க கண் முன்னாடி பார்ப்பீங்க இனி கஷ்டம்ன்றது உங்களுடைய வாழ்க்கையில இல்லாமலே போயிடும் சந்தோஷத்தை மட்டுமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையாகவே மாத்துக்கொள்ள முடியும் அப்படிப்பட்ட காலங்கள் அமைஞ்சு அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீங்க வாழவும் ஆரம்பிக்க முடியும் முன்னேறுவதற்கான காலங்கள் இதுவாக தான் இருக்க போகுது அதனால எந்த ஒரு விஷயத்த நினைச்சு நீங்க வருத்தப்பட்டுக்கிட்டோ இல்ல கவலைப்பட்டுக்கிட்டோ இருக்க வேண்டாம் கவனப்படாம தைரியம் பாருங்க உங்களுடைய வாழ்க்கையில இனிதாங்க ஆரம்பி ஆரம்பிக்க